என்னுடைய கணவர் ஒரு வார்த்தை எப்பொழுதுமே பயன்படுத்துவார். இன்னைக்கு நிறைய பேர் வளர்ந்துருக்கிறாங்கம்மா, ஆனா முதிர்ச்சி இல்லை. அல்லேலூயா. என்ன இருக்கு இன்றைக்கு நிறைய பேருக்குள்ள என்ன இருக்குங்க? வளர்ச்சி இருக்கு. அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு வளர்ச்சி இருக்கு. பட் மெச்சூரிட்டி, ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லை. முதிர்ச்சி அடையும் போதுதான் கனி தர முடியும். ஆனா வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு செடியா இருக்கும் பொழுதே கனி தந்தவன், சிறு வயதில் இருக்கும் பொழுதே உண்மையாய் நடந்தவன், உத்தமனா இருந்த தன்னுடைய வாலிப பருவத்துல, தன்னுடைய டீன் ஏஜ்ல Joseph was a perfect man. ஆமென். அதனால தான் அவனை குறித்து தன்னுடைய தகப்பன் சொல்கிறார், நீ செடியா இருக்கும் பொழுதே கனி தந்தவன். அல்லேலூயா. யோசேப்பு கனி தரும் செடி. அதோட முடிக்கல, அவன் சுவர் மேல் படருவான். அல்லேலூயா. ஏன் கொடியா செடியா இருந்தவனை இப்ப அவர் என்ன பண்றாருன்னா கொடியாக்குறார் ஆண்டவர். ஏன் செடியா இருந்தவனை கொடியாக்குறாருன்னா, இந்த செடி கனி தந்த உடனே, செடி கனி தரலன்னா பிரச்சனையே இல்லை. நம்ம பாட்டுக்கு உலகம் போற போக்குல, மனுஷங்க போற போக்குல, உலக வழக்கத்தின்படி எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. எப்ப கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும், எப்ப ஆலயத்துக்கு போகணும், எப்ப கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும், எப்ப என்னுடைய தகப்பனுக்கு நான் உத்தமமா இருக்கணும்னு நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்களோ அப்பதான் பிசாசு எதை தெரியுமா கட்டுவான்? சுவர்களை. அல்லேலூயா. இந்த செடி அழகா சின்னதா இருக்கும்போது கனி தந்துச்சு. ஆனா பிசாசுக்கு பொறுக்கலை. பக்கத்திலே ஒரு என்ன பண்ணானா சுவரை கட்டினான். ஏன் என்ன அவனுடைய எண்ணம் தெரியுமா? அந்த சுவரை கட்டும் பொழுது இந்த செடி வெளியில தெரியக்கூடாது. அல்லேலூயா. அந்த செடி எப்படியாகிலும் மறைச்சிடணும், இந்த செடியை வெளியில விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் சுவர்களை கட்டிக்கொண்டே இருக்கிறான். பிரச்சனை மேல பிரச்சனை. யோசேப்புடைய வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு தெரியும். கிளைமேக்ஸ்ல தான் சந்தோஷமே கிடைக்குது அந்த மனுஷனுக்கு. அல்லேலூயா. எவ்வளோ ஒரு வாலிப பருவத்துல அந்த பிள்ளை, அந்த மனுஷன் சுமந்த அந்த சுமைகளை நம்ம கூட சுமந்திருப்போமான்னு தெரியாது இல்ல. அப்படி சுவர்களை கட்டி கொண்டே இருக்கிறான் சத்ரு. ஆனா கர்த்தர் என்ன பண்ணாருன்னா வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தார். ஆமென். சம்டைம்ஸ் நம்ம பிரச்சனைகள் வழியா கடந்து போகும்போது ஆண்டவர் அமைதியா இருக்க மாதிரியே தெரியும். என்ன அப்பா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு? சம்டைம் தூங்கிட்டாரோ இல்ல சீஷர்களுக்கு, நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? நாங்களும் கவலைப்படணும், நீங்களும் கவலைப்படணும். நிறைய பேருக்கு அதுதான் ஆசை. நாங்களும் எப்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம் ஏசப்பா, நீங்களும் எங்களுக்காக கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும் ஏசப்பா, நாங்களும் சந்தோஷமா இருக்க மாட்டோம், நீங்களும் சந்தோஷமா இருக்கக்கூடாது. கவலையை குத்தகை எடுத்தது யாரு சொல்லுங்க? நாங்க தான், பெண்கள். கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு கவலைப்படுற சில பேர் இருக்காங்க. ஹல்லேலூயா. அப்படி வசனம் சொல்லுகிறபடி சுவர் கட்டிட்டே இருக்க, அழகா பிசாசு கட்டிட்டே இருக்கான். கர்த்தர் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தார், அமைதியாவே இருந்தார். ஏன் தெரியுமா? அவ சுவர் எத்தனை உயரத்திற்கு சத்துரு இந்த செடியின் பக்கத்தில் சுவரை கட்டினானோ அத்தனை உயரத்திற்கு இந்த கொடி கட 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 கடன்னு பறந்துச்சு. ஹல்லேலூயா.
கர்த்தர் சில வேளைகள் நம்முடைய வாழ்க்கையில சுவர்களை கட்ட அனுமதித்தால் அமைதியாய் காத்திருங்கள், கனி கொடுத்து கொண்டே இருங்க, அதான் முக்கியம். ஹல்லேலூயா. கனி கொடுக்காத ஒரு மனுஷனுடைய செடியை கொடியாய் கர்த்தரால மாற்ற முடியாது. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவன் கனி கொடுத்து கொண்டிருந்ததுனால ஒரு சுவரை கட்டி எழுப்பும் வரை கர்த்தர் காத்திருந்தார். ஆனால் முடிவுல அந்த சுவர், நான் சொல்றேன், எத்தனை உயரத்துக்கு அந்த சுவரை சத்துரு கட்டினானோ அதை தாண்டி இந்த கொடி வளர்ந்து போனது. ஹல்லேலூயா. எத்தனை அளவுக்கு எத்தனை பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் நீங்கள் கர்த்தரோடு கர்த்தரோடு இணைந்திருப்பீர்களானால் உங்கள் கொடிகள் அந்த சுவரின் மேல் படர்ந்து போகும். ஆமென். இந்த செடியை மறைக்கத்தான் சத்துரு கொடி சுவரை கட்டினா, ஆனா அந்த சுவரை வச்சே இந்த கொடியை உலகம் முழுவதற்கும் காண்பித்த கர்த்தர் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிசாசு எதை உங்களுக்கு ஆயுதமாய் பயன்படுத்த நினைக்கிறானோ அதை வைத்தே உங்களை உயர்த்த கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். God is able. ஆமென். சத்துருனுடைய ஆயுதங்களை வைத்தே அவனை கட்ட வைப்பார், உயரமா கட்ட வைப்பார். இந்த செடி மறைஞ்சிருச்சு, இதோடைய கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் இந்த செடியை கொடியாய் மாற்றி அவன் எத்தனை உயரத்தில் கட்டினாலும் அத்தனை உயரத்திற்கு படர்ந்து எல்லாரும் அண்ணாந்து பார்க்கிற ஒரு யோசேப்பை கர்த்தர் உண்டாக்கினார். அல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா இந்த சபைக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். எத்தனை பெரிய சுவர்களை உங்களுக்கு முன்பாக சத்துரு கட்டினாலும் அமைதியா கனி தந்துட்டே இருங்க. ஒரு நாள் வருது, கர்த்தர் உங்களை கொடியாய் மாற்றி படரச் செய்து எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை நிறுத்துவார். வசனம் சொல்லுகிறது, ஒரு பஞ்ச காலம் வந்த பொழுது எல்லாரும் எங்க வந்தாங்க? எகிப்துக்கு வந்தாங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் எகிப்துக்கு வந்தோடனே பார்வோனை போய் பார்க்கல, எல்லாரும் யோசேப்பை தான் போய் பார்க்கணும். ஆமென். அப்படிதான் கர்த்தர் ஒரு சுவரை கட்டினார். ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த கொடியை மாற்றினார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏசப்பா நீர் அமைதியா இருக்கேன்னு ஒரு வேளை நான் சொல்லியிருந்தா, சில வேளை ஏசப்பா கிட்ட கோபிச்சிருப்பீங்கல்ல, கோச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்கல்ல, என்னப்பா அமைதியாவே இருக்கீங்க, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேன், எத்தனை வருஷமா ஜெபிக்கிறேன், எத்தனை வருஷமா உபவாசிக்கிறேன், எத்தனை வருஷமா ஆலயத்துக்கு போகிறேன், மாற்றம் இல்லை, சுவர் பெருசாக்கிட்டே இருக்கு, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, கல்லு மேல கல்லை வச்சு அவன் கட்டிக்கிட்டே இருக்கான்னு யோசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை கொடியாய் மாற்றும் வரை செடியாய் காத்திருங்கள். அல்லேலூயா. ஆனா கனி தருவதில் ஜாக்கிரதையா இருங்கள். ஆமென். அல்லேலூயா. ஆமென். யோசேப்பு ஒரு அழகான வார்த்தையை சொல்றார். என்ன தெரியுமா? கர்த்தர் எனக்கு உண்டான வருத்தங்கள் எல்லாவற்றையும் என் தகப்பன் வீட்டில் என்னை மறக்க பண்ணினார் என்று சொல்லி தன் மகனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். நிச்சயமா உங்க வருத்தங்களை கர்த்தர் மறக்க பண்ணுவார். அல்லேலூயா. உங்களுக்கு உண்டான எல்லா வருத்தங்களையும் மறக்க பண்ண அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் நன்றி சொல்வீங்க ஏசப்பாக்கு? எத்தனை பேர் கை உயர்த்தி சொல்வீங்க, அப்பா இந்த வாக்குத்தத்தம் எனக்கு தான், இந்த வாக்குத்தத்தம் எனக்கு தான், நான் தான் செடியா இருப்பேன், நான் செடியா இருக்கும் பொழுதே கனி தருவேன், நீர் என்னை ஒரு நாள் கொடியாய் மாற்றுவீர், நான் படருவேன் படருவேன் படருவேன், என்னை மறைக்க வைக்கப்பட்ட சுவரின் மேலே ஏறி கர்த்தர் என்னை உயர்த்தி எல்லாரும் அண்ணாந்து பார்க்கும்படி என்னை உயர்த்த நீர் வல்லமை உள்ளவராயிருக்கிறீர். ஹல்லேலூயா. என் கவலைகள் என் கண்ணீரை நீர் மாற்றினீர். எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும்?
என் பாரங்கள் மனவேதனையை நீர் மாற்றி நீர். என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? என் கவலைகள் என் கண்ணீரை நீர் மாற்றுவீர். நம்பிக்கையோடு மனபாரங்கள் வேதனையை நீர் மாற்றுவீர். கைகளை உயர்த்தி உம்மை போல யாரும் இல்லை, உங்களை போல யாருமே இல்லப்பா, உம்மை போல யாரும் இல்லை. கை உயர்த்தி பாடுவோமா? இயேசுவே இயேசுவே உம்மை நான் நேசிக்கிறேன். இயேசுவே இயேசுவே உம்மை நான் வாஞ்சிக்கிறேன். கைகளை உயர்த்தி கடைசியா இயேசுவே இயேசுவே உம்மை நான் நேசிக்கிறேன், நேசிப்பேன். இயேசுவே இயேசுவே உம்மை நான் வாஞ்சிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன், உம்மை வாஞ்சிக்கிறேன், உம் நாமத்தை உயர்த்துகிறேன். இயேசுவே இயேசுவே. ரதலபஷேகலதரே அந்நிய பாஷைகளில் பேசுகிறது நஹஷிதி செகலா நியோந்தர ஷேதன ஹாதுரே. எங்கள் கவலைகளை மறக்க பண்ணுவீர், எங்கள் துக்கங்களை மாற பண்ணுவீர், எங்களை கொடியாய் மாற்றுவீர். நாங்கள் சுவர் மேல் படருவோம், படருவோம். சத்துருவின் திட்டங்களை எங்கள் ஆசீர்வாதத்தின் திட்டங்களாய் மாற்றுவீர். சத்துரு வைக்கிற கண்ணிகளை கொண்டே எங்களை கர்த்தர் நீர் உயர்த்துவீர். அதனாஷி கலதோ நிஹாந்தா ஷேதரலதர பலதே. இயேசுவே சத்தம் உயர்த்தி, சத்தம் உயர்த்தி இயேசுவே உம்மை நான் வாஞ்சிக்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.